Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த வேளையில நாங்கள் ஜெபத்திற்கு தகுதியாகும்படி தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. உம்முடைய அக்கினி துறடுகளினாலே எங்களை தொட்டு பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உம்முடைய ஈசோப்பினாலே கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் இந்த வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய வல்லமையான பிரசன்னத்தை உணர்ந்து கருத்தாய் காருண்யத்தோடு ஜெபிக்க, உணர்ந்து உற்சாகமாய் ஊக்கமாய் ஜெபிக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக. இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய வல்ல பிரசன்னம் எங்களை மூடி இருப்பதாக ஆண்டவரே. சீனாய் மலையில காணப்பட்ட பிரசன்னம், ஒரேபு மலையில காணப்பட்ட பிரசன்னம், தாபோர் மலையில காணப்பட்ட பிரசன்னம், பெத்தேலில யாக்கோபுக்கு இடைப்பட்ட பிரசன்னம், செங்கடலை பிளந்த பிரசன்னம், யோர்தானை நிறுத்தின பிரசன்னம், மேல் வீட்டு அறையில இருந்த பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் எங்களை முற்றிலுமாய் நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அதனாலே நாங்கள் முழுவதுமாய் உமக்கு பிரியமானவர்களாய், உமக்கு உகந்தவர்களாய், உமக்கு ஏற்றவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றி ஆண்டவரே வணைந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த உம்முடைய வல்லமையின் பிரசன்னத்தில் ஆண்டவரே நாங்கள் உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு நல்ல உணவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. தங்க உறைவிடத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே நல்ல பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையில மேன்மையை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
வேலையில உன்னதத்தை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. திரும்பின பக்கமெல்லாம் ஆண்டவரே நன்மைகளாய் சூழ்ந்து நிற்கிறதினாலே உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. ராஜா, நீர் முற்றிலுமாய் எங்களை பொறுப்பெடுத்து நடத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே. சகலத்தை காட்டிலும் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான ஆண்டவரே மா பெரும் பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே. எங்களை நடத்தும் இயேசுநாதா உமக்கு நன்றி ஐயா. எங்களுக்குள் வாழும் எங்களுடைய நேசரே உங்களுக்கு நன்றி ஆண்டவரே. ஒளியாய் வந்தீர், எங்களை மீட்டுக் கொண்டீர் ஆண்டவரே. அழிவில் நின்று எங்களை பாதுகாத்து வந்தீங்களா, நன்றி ஆண்டவரே. தேடி வந்தீர், உம்மை துதிக்க வைத்தீரே, நன்றி ஆண்டவரே. ஓடி ஓடி உழைக்க செய்து ஆண்டவரே எஸ் உற்சாகமாய் வாழுகிற கிருபை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீங்களே, நன்றி, நன்றி ஆண்டவரே. Yes, Lord, amen. Yes, Lord. ஒளியாய் வந்தீர், வழியை தந்தீர், உமக்கு நன்றி ஐயா. ஒளியாய் வந்தீர், வழியை தந்தீர், உமக்கு நன்றி ஐயா. அழிவில் நின்று பாதுகாத்தீர், உமக்கு நன்றி ஐயா. அழிவில் நின்று பாதுகாத்தீர், உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா உமக்கு நன்றி ஐயா. தேடி வந்தீர், பாட வைத்தீர், உமக்கு நன்றி ஐயா. தேடி வந்தீர், பாட வைத்தீர், உமக்கு நன்றி ஐயா.
ஓடி ஓடி உழைக்க செய்தீர், உமக்கு நன்றி ஐயா. ஓடி ஓடி உழைக்க செய்தீர், உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா, உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா, உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் தேவ பிதா, உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா, உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் தேவ பிதா, உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா, உமக்கு நன்றி ஐயா. ஆமென் ஆண்டவரே, நன்றி அப்பா. எஸ் லார்ட், எங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒளியாய் வந்தீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, நீங்க எங்களுடைய வாழ்க்கையில ஒளியாய் வந்ததினாலே ஆண்டவரே வழி உண்டாயிற்று ஆண்டவரே. எப்பொழுது தேவரீர் என்னுடைய ஒளியாய் இருக்கிறீர் என்று ஏற்றுக்கொண்டோமோ ஆண்டவரே, அந்த நாளில் இருந்து ஆண்டவரே எங்களுக்கு நல் வழி உண்டாயிற்று ஆண்டவரே. இருளான காலமெல்லாம் என்று தோன்றினாலும் ஆண்டவரே, இருளாய் இருக்கிறது என்று தோன்றினாலும் ஆண்டவரே, இருளின் ஊடாய் ஆண்டவரே எங்களை வெளிச்சத்திற்குள்ளே கொண்டு நடத்துகிற தேவனாய் நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், ஒளியாய் வந்தீங்க, எங்களுக்கு வழியை காண்பித்தீர்கள் ஆண்டவரே. அழிவின் பாதையிலிருந்து எங்களை பாதுகாத்து நடத்தி இருக்கிறீங்க ஆண்டவரே. விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு இல்லை ஆண்டவரே, அது நினைவில் இல்லாதபடிக்கும் ஆண்டவரே, எண்ணில் அடங்காதபடிக்கும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நன்மைகளை செய்து ஆண்டவரே தினந்தோறும் பாதுகாத்து வருகிறதினாலே ஆண்டவரே எதை சொல்லி நன்றி சொல்லுவேன் ஆண்டவரே உமக்கு அப்பா. ஒரு நாளில் ஒரு மாத்திரமா ஆண்டவரே, ஒரு நாளில் எத்தனை தடவை உம்முடைய பாதுகாப்பு எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்திட்டு ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட், நாங்கள் பாதுகாப்பாய் இருக்கிறோம் என்கிற அறிவே இல்லாமல் ஆண்டவரே நாங்கள் பாதுகாப்பில் இருந்து இருக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய சிறகுகளின் நிழலிலே தங்கியிருக்கிறோம் என்கிறதனை அறியாமலும் ஆண்டவரே அப்பா நாங்கள் உம்முடைய நிழலுக்குள் தானே இருந்திருக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஒளியாய் வந்தீர், எங்களுக்கு வழியை தந்தீர், நன்றி ஐயா. ஆமென் ஆண்டவரே.
ஒளியாய் வந்தீர், வழியை தந்தீர், உமக்கு நன்றி ஐயா. ஒளியாய் வந்தீர், வழியை தந்தீர், உமக்கு நன்றி ஐயா. அழிவில் நின்று பாதுகாத்தீர், உமக்கு நன்றி ஐயா. அழிவில் நின்று பாதுகாத்தீர், உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா, உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் நேசபிதா, உமக்கு நன்றி ஐயா. ஆமென் ஆண்டவரே, எங்களை தேடி வந்து ஆண்டவரே, எஸ் லார்ட், நீர் எங்களை தேடி வந்தீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் இல்லாத பொழுது ஆண்டவரே, பிறக்கிறதற்கு முன்பதாய் ஆண்டவரே, நாங்கள் எங்கிருந்தோம் என்று எங்களுக்கு அறிவில்லாத பொழுது ஆண்டவரே, நீர் எங்களை தேடி வந்து ஆண்டவரே, எங்களை ரட்சித்து ஆண்டவரே, எஸ், இந்த வேளையிலும் ஆண்டவரே முட்டுமடக்கி பாடவும் பண்ணி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், உம்முடைய பிரசன்னத்திலே அமர்ந்து பாடவும் பண்ணி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. எஸ், உமக்கென்று ஆண்டவரே, நாங்கள் ஓடி ஓடி உழைக்கவில்லை என்று சொன்னாலும் ஆண்டவரே, முழு நேரமாய் இவர்கள் வேலை செய்கிறதை போல ஆண்டவரே, உமக்கென்று முழு நேர ஊழியம் செய்யவில்லை என்று சொன்னாலும் ஆண்டவரே, என்னுடைய ஊழியம் என்னவென்று உமக்கு நன்றாய் தெரியும் ஆண்டவரே. என்னுடைய வாஞ்சை என்ன என்கிறதும் உமக்கு நன்றாய் தெரியும் ஆண்டவரே. அதனாலும் ஆண்டவரே உற்சாகமாய் பாடுகிறேன் ஆண்டவரே. தேடி வந்தீர், பாட வைத்தீர், உமக்கு நன்றி ஐயா. தேடி வந்தீர், பாட வைத்தீர், உமக்கு நன்றி ஐயா. ஓடி ஓடி உழைக்க செய்தீர், உமக்கு நன்றி ஐயா. ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஓடி ஓடி உழைக்க செய்தீர், உமக்கு நன்றி ஐயா. ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், என்னை நடத்தும் இயேசுநாதா, உமக்கு நன்றி ஐயா.
எனக்குள் வாழும் எந்த நேசா, உமக்கு நன்றி ஐயா. ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி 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 ஆண்டவரே. அப்பா நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ராஜா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, yes Lord. நன்றி ஆண்டவரே. எஸ், உன் தீச்செயலில் நீ நம்பிக்கை வைத்தாய், என்னை காண்பார் யாருமில்லை என்றாய். உன் ஞானமும் உன் அறிவுத்திறனும் உன்னை நெறிபிறழச் செய்தன. எனக்கு நிகர் நானே, வேறு எவருமில்லை என்று உன் உள்ளத்தில் சொல்லிக் கொண்டாய். தீமை உன்மேல் திண்ணமாய் வரும், அது தோன்றும் திக்கை நீ அறியாய். அழிவு உன்மேல் விழும், அதற்கு கழுவாய் தேட உன்னால் இயலாது. நீ அறியாத பேரழிவு திடீரென உன்மேல் வரும். ஆமென் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே, எஸ், யாருக்கும் தெரியாமல் நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லி ஆமென் செய்கிற அனைத்து காரியங்களையும் ஆண்டவரே இந்த நாளிலே விட்டு விடுகிற பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தருவீராக ஆண்டவரே. உமக்கு பிரியமில்லாத காரியம் ஆண்டவரே, இங்கே கல்தேயர்கள் ஆண்டவரே உமக்கு தெரியாது, யாருக்கு தெரியும் என்று சொல்லி செய்தார்கள் ஆண்டவரே. ஆனால் இந்த நாளிலும் எங்களுடைய புத்தியும் அறிவும் தெளிவாய் சொல்லுகிறது ஆண்டவரே, உம்முடைய கண்களுக்கு மறைவாய் ஒன்றும் நடக்கிறதில்லை ஆண்டவரே. உம்முடைய கண்களுக்கு மறைவாய் ஒன்றும் நடக்கிறதில்லை ஆண்டவரே. ஏனெனில் நீர் எங்களுக்குள்ளாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, நாங்கள் உம்மை விட்டு பிரிந்து போக முடியாது. உம்முடைய அறிவில்லாமல் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது ஆண்டவரே. அதனாலே ஆண்டவரே அப்பா, உமக்கு மறைத்து செய்கிறதற்கு என்று ஒன்றும் இல்லை ஆண்டவரே. ஆனாலும் செய்யக்கூடாத காரியங்களை நாங்கள் இன்றும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. இயலாமையில் செய்கிறோம், இச்சையில் செய்கிறோம், எடுத்தோம் கவித்தோம் என்று செய்கிறோம் ஆண்டவரே. தெரியாமலே செய்கிறோம் ஆண்டவரே, துடுக்கென்று செய்கிறோம் ஆண்டவரே, விவரம் தெரியாமல் செய்கிறோம் ஆண்டவரே. எங்களை அறியாமலே சில காரியங்களை நாங்கள் செய்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய நினைவுகள் எல்லாம் எதை நோக்கி பாய்ந்து கொண்டிருக்கிறதும் என்கிறதை நீங்க அறிகிறீங்க ஆண்டவரே. அப்பா நன்றி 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 ஆண்டவரே. அப்படி எங்களுடைய நிலை இருக்கிறதினாலும் ஆண்டவரே, இதோ இந்த நல்ல வேளையில் உங்களுடைய கரங்களை உயர்த்தி உம்முடைய கரத்துல தருகிறோம் ஆண்டவரே. உமக்கு பிரியமில்லாமல் நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் தேவரீர் இந்த காலை வேளையில் எங்களிடத்திலிருந்து அறுத்து போடுவீராக ஆண்டவரே. தீமை எங்களை அண்டாதபடிக்கு ஆண்டவரே, அழிவு எங்களுக்கு நேரிடாதபடிக்கு ஆண்டவரே, தேவரீர் எங்களை வேலி அடைத்து காக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களை தேடி வந்தீரே, எங்களுக்கு பாதுகாப்பாய் இருந்தீரே, உம்முடைய சேட்டைகளின் நிழலுக்குள்ளாய் எங்களை மறைக்கும்படியாய் ஆண்டவரே. எங்களுக்கென ஏற்படுத்தப்பட்ட முறை, எஸ் லார்ட், எங்களுக்கென ஏற்படுத்தப்பட்ட முறை, எஸ் லார்ட், எங்களுக்கென ஏற்படுத்தப்பட்ட முறை, Yes Lord, நீர் எங்களை அழிவின் பாதையிலிருந்து விடுதலை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நல்வழிப்படுத்துகிறதற்காய் நன்றி, பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி. தேவரீருடைய கண்களிலே பிரியமானவர்களாய் படுகிறதற்காய் நன்றி. தேவரீருடைய கண்களிலே நாங்கள் பிரியமானவர்களாய் படுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இதோ உம்முடைய பிரசன்னத்திலே கைகளை உயர்த்தி ஆண்டவரே, எஸ் லார்ட், நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் கைகளை உயர்த்தி பிடித்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையின் ஆவியானவர் ஆண்டவரே எங்களை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய கண்களிலே ஆண்டவரே, இயேசு உம்முடைய கண்களிலே தயவு உண்டாகி ஆண்டவரே, உம்முடைய கண்களுக்கு பிரியமானவர்களாய் ஆண்டவரே, உம்முடைய கண்களுக்கு எழிலானவர்களாய் ஆண்டவரே, உம்முடைய இருதயத்திற்கு பிரியமானவர்களாய் ஆண்டவரே, உம்முடைய கண்களுக்கு எழிலாயும் ஆண்டவரே, எஸ் லார்ட், உமக்கு பிரியமானவர்களாயும் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை மாறுகிறது, எங்களுடைய வாழ்க்கை மாறுகிறது. தேவனுடைய கண்களுக்கு எழிலாகவும் இருதயத்திற்கு பிரியமாகவும் எங்களுடைய வாழ்க்கை மாறுகிறது. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் அப்படி எங்களுக்கு செய்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா எங்களுக்கு தாரமாய் தந்திருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, எங்களுடைய உடன் பிறப்புகள் அனைவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே, எங்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, உங்களுடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, உங்களுடைய ஞானம், வல்லமை, திடம், உங்களுடைய வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, உங்களுடைய ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், உங்களுடைய அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவர் மேலும் நீங்க வைத்து விடுகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உடன் உழைப்பாளர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அறிந்த தெரிந்த பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கு உண்டாயிருக்கிற அனைவரையும் தேவரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்கள் எல்லோர் மேலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய வல்ல பரிசுத்தம் எங்களை மூடிக்கொள்வதாக. உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே. அப்பா அவர்கள் அனைவர் மீது நீங்க வைத்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய சபையை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அதை நடத்துகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்பா அறிந்த தெரிந்த கூடுகைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அதை வழிகாட்டுகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன் மாரை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ராஜா நீர்தாமே ஆண்டவரே அனைவர் மீதும் ஆண்டவர் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோர் மேலும் நீங்க வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவர், எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் அவர்களுக்காய் தினந்தோறும் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா விரும்பி கேட்கிற பிள்ளைகள் என அனைவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய தேவைகள் என்னவோ அதை நீர் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலும் அவர்கள் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எஸ் எல்லோர் மேலும் வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தங்கி இருக்கிற தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சொந்த தேசமாகிய தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா அருகில் இருக்கிற தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகள் படிக்கிற தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அனைவர் மேலும் வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே, எஸ் எஸ் எஸ், ஆமென் ஆண்டவரே, நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. நிலம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. அங்கே ஆவிக்குரிய வேலை செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஆட்சி புரிகிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா பிழைப்பு நடத்துகிற பிள்ளைகள், பிழைப்பு தேடி வந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஊரில பிறந்து அடுத்த ஊரிலே வாழ்க்கைப்பட்டிருக்கிற பிள்ளைகள், பிற ஊர்களிலே பிறந்து எங்கள் ஊரிலே வாழ்க்கைப்பட்டிருக்கிற பிள்ளைகள், ஜீவனம் பண்ணுகிற அனைவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் அனைவர் மீதும் அப்பா உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே நீங்க அனைவர் மேலும் வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, எஸ் ஆமென், பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், கல்லூரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், அவர்களோடு படிக்கிறவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், படித்து கொடுக்கிறவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், படிக்க உறுதுணையா இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் தங்கி இருக்கிற அறைகள், படிக்கிற வகுப்பறைகள், போகிற இடம், வருகிற இடம் என அனைத்திலும் ஆண்டவரே, அனைவரிலும் ஆண்டவரே உம்முடைய வல்ல பிரசன்னம் மூடி இருப்பதாக. உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே ஒவ்வொருவர் மேலும் நீங்க வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் ஆண்டவரே அப்பா குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், மகிழ்வின் நாளாய், ஆனந்தத்தின் நாளாய், பெருமதிப்பின் நாளாய், பேராண்மையின் நாளாய், பேராற்றலின் நாளாய், செழிப்பின் நாளாய், வருமானத்தின் நாளாய், உன்னதத்தின் ஆவியை உணர்கிற நாளாய் இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே குதூகலமும் கொண்டாட்டமுமாய் அமைந்து ஆண்டவரே அப்பா திருப்பி வருகிற பொழுது ஆண்டவரே மனரம்மியத்தோடு திரும்பி வரவும் ஆண்டவரே, நித்திரைக்கு செல்லுகிற பொழுது ஆண்டவரே நிம்மதியோடு செல்லவும் ஆண்டவரே, மீண்டும் நாளை காலை எழும்பி ஆண்டவரே உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிற கிருபை நீங்க தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.